தவெக கட்சியில இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வராத காரணத்தினால விஜய் அவர்களுடைய அப்பா SAC அவர்கள் சில கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லி செய்திகளானது வெளியாகிருக்கு. NDA கூட்டணியில இருந்து ttv Dinakaran அவர்களும் OPS அவர்களும் வெளிவந்திருக்கிறாங்க. இதுக்கு பல காரணங்களானது சொல்லப்படுது. ஆனா இப்போ தவெகவுல இணைய போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஏற்கனவே வந்துட்டு இருந்த நிலையில அதுக்கு ஒரு காரணமாக SAC அவர்களும் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஏன்னா SAC அவர்கள், டிடிவி அவர்களும் சசிகலா அவர்களும் தவெக கட்சிகளை வந்து சேர்ந்தா தவெகவுக்கு பெரிய அளவுல உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில SAC அவர்கள் பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. ஏற்கனவே சசிகலா அவர்களுக்கு தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் ஒரு பெரிய அளவுல அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அவங்களுக்கான ஒரு சாதிய பலமாக இருக்கட்டும், பண பலம் அப்படின்னால இருக்கிற காரணத்தினால சசிகலா அவர்கள் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சா விஜய் அவர்களுக்கு இன்னும் பலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால SAC அவர்கள் சசிகலா அவர்கள் கூடயும் ttv Dinakaran அவர்கள் மூலமாக தென் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல ஓரிரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற அடிப்படையில இந்த இரண்டு பேரும் NDA கூட்டணியிலிருந்து வெளிவரக்கூடியவர்களும் மற்றும் சசிகலா அவர்கள் மற்றும் ttv Dinakaran அவர்கள் தவெக கட்சிக்கு இணையறதுக்காக SAC அவர்கள் பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சில பேச்சுவார்த்தைகள்ல இருந்துட்டு இருந்தாரு. அந்த பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவுல வந்து வெற்றியில முடியல, தோல்வியிலேயே முடிஞ்சது. விசிக எந்த வகையிலேயாவது தவெகவுல இணையுமா அப்படின்ற அளவுல அவரால் எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ முயற்சி செஞ்சாரு. ஆனா அது தோல்வியிலே முடிஞ்சிருந்த நிலையில தற்போது SAC அவர்கள் இதை கையில் எடுத்திருக்கிறாரு. இந்த விஷயம் விஜய் அவர்களுக்கே தெரியாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு தெரியாம அவருடைய ஒப்புதல் இல்லாமையே SAC அவர்கள் சசிகலா அவர்கள்கிட்டையும் ttv Dinakaran அவர்கள்கிட்டையும் பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்தவர்கள் கிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்கிட்டையும் ttv Dinakaran அவர்கள்கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தையில ஏற்கனவே தவெக கட்சியில இருந்து செயல்படக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேச்சுவார்த்தையில தான் இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ அது நடுவுல தான் வந்து SAC அவர்களும் வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறாரு. இது விஜய் அவர்களுக்கே வந்து ஒப்புதல் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய ஒப்புதல் இல்லாம சில விஷயங்கள் முன்னாடி SAC அவர்கள் வந்து செஞ்சதுனால விஜய் அவர்களுக்கும் SAC அவர்களுக்குமே வந்து இப்ப டேர்ம் சரியில்லை, விஜய் அவர்கள் வந்து கோவத்துல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்தது. சோ அதை அடுத்து இப்போ கூட்டணிக்காக தன்னுடைய மகனினுடைய கட்சிக்காக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையில SAC அவர்கள் இறங்கியிருக்கிறாருன்றதுதான் இப்போ வந்து பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மாதிரி NDA கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமாக தான் தவெகவில இருந்து பேச்சுவார்த்தைக்காக SAC அவர்களும் சரி ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுமே வந்து பேச்சுவார்த்தையில இருந்துட்டு இருக்கிறாங்க. சோ NDA கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக கூட மிகவும் நெருக்கமாக இருந்துட்டு இருந்த நபர் அப்படின்றதுல வெளிப்படையாகவே வந்து ஊடகங்கள்லையும் சரி பொதுவெளியிலுமே வந்து OPS அவர்கள் வந்து அந்த பல இடங்கள்ல வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அந்த வகையில சமீபத்துல மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு OPS அவர்களுக்கு பெர்மிஷன் வழங்கப்படாத காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால பல யூகங்கள் சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில தான் இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி அந்த கூட்டணியில இருந்து வெளியேறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தது. கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது சசிகலா அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி ஆட்சியில அமர போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்காக ஒரு தர்ம யுத்தம் நடத்துறவர் தான் OPS அவர்கள். இதுக்கு பின்னாடி இருந்து பயங்கரமா செயல்பட்டதுல பாஜகவும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்தது. அதன் பின்னாடி பாஜக கூட ஓபிஎஸ் அவர்கள் பல இடங்கள்ல நெருக்கமாக இருந்தாரு. பல பன்னீர்செல்வம் அவர்கள் கூட பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் நிறைய இடங்கள்ல பேச்சுவார்த்தைகள் நடத்தினதா இருக்கட்டும், நெருக்கமா இருக்கிற மாதிரியான சில விஷயங்களானது நடந்துட்டு தான் இருந்தது. இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு அப்புறம் தான் அதிமுக வந்து உடைய ஆரம்பிச்ச பின்னாடி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து கைகோர்க்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு காரணமாகவும் பின்னாடி இருந்து மூளையாக செயல்பட்டது பாஜக அப்படின்னு தான் வந்து இன்றளவும் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சோ அந்த வகையில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடந்த காலங்கள்ல பெரிய அளவுல நெருக்கமாக பாஜகவோட இருந்துட்டு தான் இருந்திருந்தாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் பாஜக கூட நெருக்கமாக இருந்தாரு அப்படின்றத நிரூபிக்கிற வகையில ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் அவர்களும் நாடாளுமன்றத்துல எல்லா வகையிலையும் பாஜகவுக்கு ஆறுதலாகவும் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிற வகையிலும் தான் வந்து செயல்பட்டு இருந்தாரு. அந்த வகையில அவங்க கொண்டு வரக்கூடிய மசோதாக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஆதரவு தெரிவிச்சாரு. நாடாளுமன்றத்துல ஓரிரு இடங்கள்ல மோடி அவர்களையும் அவர் கொண்டு வரக்கூடிய சட்டங்களையும் வந்து புகழ்ந்து உரை கூட ஆற்றிருக்கிறாரு. இந்த மாதிரி எந்த வகையிலெல்லாம் வந்து பாஜக கூட நெருக்கம் காட்ட முடியுமோ எல்லா வகையிலுமே பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவினுடைய நம்பகத்தன்மையையும் பாஜகவை வந்து நம்பிதான் வந்து பல இடங்கள்ல இருந்துட்டு இருந்தாரு. இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இடையே பிரச்சனை வரும் பொழுது பன்னீர்செல்வம் அவர்கள் பெரிய அளவுல பாஜக தனக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி இருந்தாரு. சட்ட போராட்டங்கள்ல கூட, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இடையே அதிமுகவை வைத்து நடந்த சட்ட போராட்டங்கள்ல கூட பாஜக துணை நிற்கும் அப்படின்னு நம்பி இருந்தாரு. ஆனா எல்லா வகையிலுமே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக சார்ந்த கேசஸ்ல தோல்வியை மட்டுமே வந்து சந்திச்சாரு. இப்படிப்பட்ட தொடர்ந்து அவமதிக்கப்பட்டு தன்னுடைய நம்பிக்கையை வந்து பொய்யாக்கிய காரணத்தினால ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறதாக அறிவிச்சாரு. அதை தொடர்ந்து டிடிவி தினகரன் அவர்களும் அமமுக கட்சி வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. அந்த வகையில டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு நடந்தது ஒரு துரோகம் அப்படின்ற அடிப்படையில அவருமே வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி இருந்தாரு. அப்படி வெளியேறும் பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் கொடுத்த அறிக்கையில பல விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. துரோகத்தின் அடிப்படையில தான் நாங்க புதிய கட்சியை ஆரம்பிச்சோம், துரோகத்தினால் செய்த தவறுகளை வந்து உணர்ந்து திருந்துவாங்கன்னு நினைச்சோம், ஆனா அதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆணவம் அகங்காரம் கொண்ட சவுண்டு பார்ட்டி போல செயல்படுறாரு இபிஎஸ் அப்படின்ற மாதிரி அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இனியும் காத்திருக்கிறது சரியில்லை, ஒரு ஆணவம் அகங்காரம் பிடிச்ச சவுண்டு பார்ட்டி போல செயல்படுறாரு இபிஎஸ் அவர்கள்னு சொல்லி ttv dinakaran அவர்கள் தன்னுடைய அறிக்கையில வெளிப்படையாகவே வந்து விமர்சிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எங்க வழியில நாங்க போறோம், திருந்தறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக கட்சியினுடைய தொண்டர்கள் இணைவாங்கன்னு நினைச்சோம், அதுக்கும் சாத்தியம் இல்லாத வகையில தான் இருந்துட்டு இருக்கு, திருந்துவார்கள் நம்புறோம், அப்படி இல்லைன்னா திருத்தப்படுவார்கள், எங்க வழியில நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி அவருடைய அறிக்கையில வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருந்தாரு. என்டிஏ கூட்டணியிலிருந்து தன்னுடைய தாங்கள் வந்து வெளிவருவதை வந்து அவருடைய அறிக்கை மூலமாகவே வந்து அவர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணியை வச்சு அமைச்சிருந்த பிளான் வந்து அமமுக வெளியே வந்ததுனால ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியுமே வந்து ttv Dinakaran அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தோட என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளிவந்த ஓபிஎஸ் அவர்கள், ttv Dinakaran, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து தென் மாவட்டங்கள்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து சேரும் பொழுது கிடைக்கும். இதன் காரணமாக அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவை தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த லோக்சபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டத்தட்ட 18% வாக்குகளை ஓபிஎஸ் அவர்கள்னாலையும் ttv Dinakaran அவர்களையும் மட்டுமே வந்து குவிச்சிருந்தாங்க. இப்போ அந்த இரண்டு பேர் வாக்குகள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்காம தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைச்சது அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல விஜய் அவர்கள் எந்த தொகுதியில சரியான தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்து நின்னார் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு பேருடைய வருகை, ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் அல்லது ttv Dinakaran அவர்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும்பொழுது தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோருடைய வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிகமாக கிடைச்சு அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த மாதிரியான வியூகங்கள் எல்லாம் அமைக்கப்படுறதுக்கான நிறைய விஷயங்கள் பேச்சுவார்த்தையானது நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு எல்லாத்துக்கும் என்ன முடிவெடுக்க போறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது எல்லாத்தையும் எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. தேனி மாவட்டத்தை சுற்றுப்பயணத்துக்காக போயிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவருடைய வாகனத்தை முற்றுகையிட்டு ஒன்றிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லி முழக்கத்தை வந்து முன்வைக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன பின்னாடி இந்த மாதிரியான முழக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய அரசியல்ல ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. சோ இதை எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போறாரு, அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் ttv Dinakaran அவர்கள் இணைய போறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.